என்ன விலை ஸ்டார்ட் ஆகுது, அது ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்ப்போமா?
redmi A3 வந்து பார்த்தீங்கன்னா 14,900லேருந்து இருக்குது. 15C வந்து 31,900 கொடுக்குது. A35லாம் பார்த்தீங்கன்னா 20,500 MRP போகுது.
ஓகே
அதுக்கெல்லாம் 13 வீதம் discount இருக்குது. அதே 75,000 போகுது. XR 64 GB.
okay.
Hyper மோட்டில் விட்டிங்கன்னா ஒரு 10 to 14 நாளைக்கு சார்ஜ் நல்லா நிற்கும். இதுக்கு discount இருக்குது. எப்படியும் நீங்கள் 10% மேலே discount இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 mAh battery capacity கொடுத்துருக்காங்க. ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 to 70 வரைக்கும் போகும்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி நினைக்கிறோம் யாழ்ப்பாணத்தில் காகித சதுக்கத்தில் முதலாம் ஆண்டு தான் நிற்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், telesoon phone shop தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம் என்றால் ஃபோன்கள் வந்து நல்ல ஒரு மலிவு விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து redmi ஃபோன்கள் வந்து எங்கேயும் கிடைக்காத ஒரு விலையில வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதோட வந்து ZTE Honor phone எல்லாம் வந்து MRP ப்ரைஸ்லேருந்து 13% டிஸ்கவுண்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்ள போய் என்ன வகையான ஃபோன்கள் இருக்குது, அந்த விலைகள் எல்லாம் வந்து கேட்க போகிறோம். விலைகள், அந்த ஃபீச்சர்ஸ்கள் எல்லாமே வந்து கேட்டு சொல்ல போகிறோம். இந்த ஃபோன்களை தவிர வேறு வகையான ஃபோன்களும் எல்லாமே இருக்குது. எல்லாம் உள்ள போய் பார்த்து கொள்ள போகிறோம். மற்ற வந்து அவைய ரெண்டு ஆசனைக்கெல்லாம் ஆஃபர்ஸும் போகிறது. நினைவா நான் இன்றைக்கு காணொலி போட்டு நினைக்கிறேன், நாளைக்கு அந்த ஆஃபர்ஸ் போகும். அதை விட வந்து 11 to 11 ஆஃபர்லேயும் சில ஆஃபர்ஸ்கள் வந்து போய் கொள்ளலாம். அதெல்லாம் வந்து நான் சும்மா மேலோட்டமாக வந்து கேட்டு சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் வந்து அவையோட தொடர்பு ஒன்றும் கேட்கலாம். என்ன டிக்டாக் பேஜ் இருக்கும், அதோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்கும். அந்த லிங்கையும் வந்து ஆட் பண்ணி கொள்கிறேன். நீங்கள் அதிலேயும் வந்து பார்க்கலாம். எல்லா விலைகளும் வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருப்பீங்க. அந்த வீடியோஸ்களும் வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருப்பீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உள்ள போக போகிறோம். redmi phone, Honor phone, ZTE phone, அதில் பெரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு சொல்லிக்க போகிறேன். நீங்களும் யாரும் ஃபோன் வாங்க இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து வீட்டை கழிச்சு வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ள போய் எல்லாம் கேட்டு சொல்கிறேன். நீங்கள் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தடுத்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் இப்போ வீடியோ நாங்கள் உள்ள கடைக்குள்ள வந்துட்டு நீங்கள் நிரோசனம் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, telesoon என்னென்ன டைம், என்னென்ன நாட்களில் திறப்பீங்க?
நான் ஞாயிற்றுக்கிழமை தவிர மிச்சம் எல்லா நாளும் இருப்பேன்.
எல்லாம் திறப்பீங்க. என்ன டைமில் எந்தெந்த டைம் இருக்கு?
காலையில் 8:30லேருந்து இரவு 8 மணி மட்டும் வந்துருப்போம்.
8 மணி இருக்கு. ஓகே, இப்போ வந்து டெலிசோனுக்கு வந்து யாரும் தொடர்பு ஒன்று உங்களுக்கு கதை கொள்ளணும், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
Note 77 2345855.
Okay, இதுக்கு வந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். மற்ற வந்து இங்கே ஃபோன் சேல்ஸ் அதுதான். ஃபோன் மற்ற எக்ஸசைஸ் வந்து சேல்ஸ் மட்டும் தான், ரிப்பேர் ஒன்றும் இல்லை தானே?
ரிப்பேர் வந்து எங்களோட மற்ற கஸ்தூரி பிரான்ச் இருக்குல்ல, அங்கே ரிப்பேர் செய்கிறவங்க.
ஓகே, அங்கே இருக்கா
அதுவும் அநேகம் அந்த டிஸ்பிளே மாற்றி கொடுக்குற வேலை செய்வோம்.
அந்த இதில் செய்கிறது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஃபோன்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நான் இன்ட்ரோலேயே சொல்லியிருந்தேன், redmi வந்து வேறு எங்கேயும் எடுக்க முடியாத விலையில எடுக்கலாம் வந்து சொல்லியிருந்தேன். என்ன விலையில ஸ்டார்ட் ஆக சொல்லுங்க.
redmi ஏன் அப்படி போட்டிருக்கோம்னா, இப்போ கூடுதலாக வந்து redmi இப்போ பழைய மாதிரி இல்லை, மூவிங் குறைஞ்சிட்டுது. அப்போ இருக்கிற ஸ்டாக்கை கிளியர் பண்ணுறதுக்காண்டி அப்படி போட்டிருக்கோம்.
ஓகே, கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட்டுருக்கீங்க. என்ன விலையில ஸ்டார்ட் ஆகுது, அது ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்ப்போமா?
redmi A3 வந்து பார்த்தீங்கன்னா 14,900லேருந்து இருக்குது.
17,900 இவர் தானே? ஓகே, அதாவது வந்து 17,900. என்ன மாதிரி எத்தனை GB?
3 GB 64 3+4 வரும். அது 3 GB RAM 64 GB ஸ்டோரேஜோட டிஆர்சிஸில் அப்ரூவோட வரும்.
ஓகே,
17,900 போகுது.
அப்ரூவலும் இருக்குண்ணே. ஓகே, 17,900 நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இது வந்து நாங்கள் ஒரு ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான், இது எப்போவுமே அதே ப்ரைஸ் தான் இருக்குமே,
இது ஆஃபருக்கு நாளைக்குன்னு போட்டிருக்கோம். ஆனால் ரெட்மிக்கு எப்பயுமே அந்த ப்ரைஸ் தான். என்ன redmi நார்மலாகவே அப்படி தான் கிளியரன்ஸ் சேல்ஸில் போகிற வழியா.
அந்த ப்ரைஸ் தான் கிளியரன்ஸ் சேல்ஸில் போகிறதால அப்படி போகுது.
ஏன்னா இப்போ மூவிங் இல்லாத வழியாக அதில் கிளியரன்ஸ் சேல்ஸில் போட்டுருக்கோம்.
ஓகே, இது வந்து விலை redmiலே வந்து நல்ல விலை குறைஞ்ச ஃபோன். அடுத்தது என்ன மாதிரி விலைகள் போதும்னா?
redmiல அடுத்து பார்த்தீங்கன்னா A5 இருக்குது. A5 வந்து பார்த்தீங்கன்னா ஜெனெக்ஸில் 1 இயர் கம்பெனி வாரண்டியோடய உங்களுக்கு 21,900 கொடுக்குறோம்.
21,900.
ம்
ஓகே, இது வந்து அடுத்தது இப்போ நாங்கள் பார்க்குற எல்லாமே வந்து பேசிக் ஃபோன்கள் தானே, பேசிக் ப்ரைஸ் தான் பார்க்குறோம்.
ஓ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா redmiல 15C வந்து 31,900 கொடுக்குது.
ஓகே
4 GB RAM 128 GB ஸ்டோரேஜோட 31,900 கொடுக்குறோம் ஜெனெக்ஸ் வாரண்டியோட.
okay ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB RAM 128 பார்த்தீங்கன்னா 37,900. அதே மாதிரி 256 GB பார்த்தீங்கன்னா 41,900க்கு ஜெனெக்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே.
redmi எல்லாமே கம்பெனி வாரண்டி எல்லாமே.
மற்ற வந்து முக்கியமாக சொல்லணும், டெலிசோனில் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் ரெண்டாவது சனிக்கிழமை வந்து ஃபோனில் ஆஃபர்ஸ் எல்லாம் போய் கொண்டு இப்போ ரெண்டு வருஷத்துக்கிட்ட போய் அப்படி போய் கொண்டிருக்குது.
ம் ஓ
அதே வந்து நிறைய பேர் வந்து வாங்கி கொள்றவ. அதோட இந்த முறை அந்த 11 to 11 ஆஃபருக்குமே போகுது ஆஃபர்ஸ்.
11 to 11 offer கூடுதலாக கொடுத்துருக்கோம். அக்சசரிஸுக்கும் ஃபோன்ஸுக்கும் offer கொடுத்துருக்கோம். அதில் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 டேஸில் எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் அப்டேட் பண்ணுவோம்.
அதை வந்து நீங்கள் 10ஆம் தேதி அப்படி வந்து ஃபேஸ்புக் telesoon ஃபேஸ்புக் பேஜில் இருக்கும், இதே லோகோவில் இருக்கும். நீங்கள் இந்த லோகோவில் வந்து பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தோம்னா வேறு எந்த redmiல இருக்கானே?
redmiல என்ன இவ்வளோதான் இப்போதைக்கு இருக்குது.
ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த redmiயை தாண்டி ZTE மற்ற ஹோனருக்கு வந்து எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து 13% discount சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி சொல்லுங்களேன் என்ன மாதிரி.
13 வீதம் வந்து பார்த்தீங்கன்னா A35லாம் பார்த்தீங்கன்னா 20,500 MRP போகுது.
ஓகே, இது வந்து எப்போ வரைக்கும் போகும் இந்த 13%?
அதுக்கெல்லாம் 13 வீதம் discount இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இது ரெகுலராக இருக்கும். அப்படியுமே மோஸ்ட்லி ரெகுலராக இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
13 discount ரெகுலராக இருக்கும்.
ஓகே ஓகே
இது நார்மலாக நீங்கள் கம்பெனி MRP அவங்களோட சிங்கர் வெப்சைட்டில் போய் ஓனர் சட்டி ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கரோட வெப்சைட்டில் MRP இருக்குமில்லோ, அந்த MRPலேருந்து 13 வீதம் discount கொடுப்போம்.
ம் ஓகே, நாங்கள் கணக்கு பார்த்துட்டு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ இல்லை, 13 தான் discount வந்து எதுலேருந்து 13 வீதம்னு தெரியாதுல்லோ. ஸோ MRPலேருந்து 13% வரும் discount.
ம் ம் ம்
நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்து வாங்கலாம்.
வாங்கலாம். ஓகே, அது வந்து இப்போ நாங்கள் இதில் வந்து A30 சொன்னாங்க. மற்றது அந்த விலைகள் என்ன மாதிரி?
இப்போ A36 பார்த்தீங்கன்னா 23,000க்கு 13% discount இருக்குது.
13 discount. இது என்ன மாதிரி? எத்தனை ஜிபி என்ன? எத்தனை ஜிபி இது RAM இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 4 GB RAM 64 GB 400 2+4.
Okay,
அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்டரியும் 5000 mAh கொடுத்துருக்காங்க. ஸோ 23,000 MRPக்கு 13% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
5000 mAh. Okay
ஸோ லோ ப்ரைஸ்லாம் இல்லை ஃபோனுக்கு ப்ரைஸுக்கு.
ஓகே, இதில் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. 6.75 இன்ச், இது 90 டிஸ்பிளே. அது மாதிரி இது அப்ரூவ் இருக்கா? டிஆர்சிஎல் அப்ரூவ் இருக்கேனே?
ஓ Company Singer warranty.
Okay, approve இருக்குது. நீங்கள் அதில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து 56 என்ன மாதிரி?
56 வந்து பார்த்தீங்கன்னா 24,990 ரூபாயோட MRPயிலிருந்து 13 வீதம் discount இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 4+8 64 GB ரேமோட இதுக்கு பார்த்தீங்கன்னா 50 மந்த்ஸுக்கு பேட்டரியோட ஃபியூலன்சி, அதாவது பேட்டரி உங்களுக்கு அந்த ஒரே மாதிரி பர்ஃபார்மன்ஸ்லேயே இருக்கும்.
ஓகே, ஸ்மூத் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு என்ன?
ம்
ஓகே, 50 மாதத்துக்கு கொடுத்துருக்கு. மற்ற வந்து இதுலேயே வந்து டிஸ்பிளே அதே தான். மற்ற வந்து 13 MB AI camera என்ன?
ம்
ஓகே, இது வந்து A56. இதில் வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். அதே மாதிரி A76 என்ன அடுத்தது?
A76 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா கூட்டியிருக்காங்க 50 MBக்கு. அதே மாதிரி பேட்டரி சார்ஜிங் ஸ்பீடாக கூட்டியிருக்காங்க 22 22.5 watts. இது பார்த்தீங்கன்னா 4 GB RAM 128 GB ஸ்டோரேஜோட வரும். 4+8 கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி 50 months உங்களுக்கு பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸில் குறைபாடு இருக்காது.
ஓகே,
இதில் ப்ரைஸ் MRP பார்த்தீங்கன்னா 30,000, discount வந்து 13 விதம் இருக்குது.
13 இருக்கு. கிட்டத்தட்ட 50 மாதம் பேட்டரி ஸ்மூத்தாக இருக்குமெண்டா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இதுக்கு மேலே, 4 வருஷம் 2 மாதம் வந்து இருக்கும்.
சாரி, ஏன்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா சைனா பிராண்ட் வந்து எல்லாரும் நினைக்கிறது வந்து ஒரு 1 or 2 இயர்ஸுக்குள்ளே படுத்துடும், அதில் பர்ஃபார்மன்ஸ் இருக்காது.
ம் ம் ம்
ஸோ அதுக்காண்டி தான் மெயினாக மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க.
இப்போ 4 வருஷம்ன்றது உண்மையில ஒரு இதான இருக்கும். ஏன்டா வந்து நாங்கள் வளமையாக ஒரு ஃபோன் எடுத்தால் ஒரு 3-4 வருஷம் பாய்க்கணும்னு யோசிப்போம். 4 வருஷம் ஸ்மூத்தாக இருக்குன்றது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் என்ன.
redmi compare பண்ணிக்க இது கொஞ்சம் பரவாயில்ல, பர்ஃபார்மன்ஸ் ஓகே இருக்கு.
ஓகே, சட்டி முடிஞ்சு அடுத்து என்ன ஃபோன்னா?
நுபியா இருக்குது, சட்டீரா நுபியா V70 Max இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRP 33 விற்கிறாங்க.
ஓகே
8 4+4 128ஓட. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33லேருந்து 13% discount இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்காம 6000 mAh battery கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோவும் கேமரா நல்லா இருக்கும். ஃபோனும் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மான ஃபோன், பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, இந்த ஃபோனோட படம் வந்து இதில் போட்டிருக்கு. இதில் இருக்கிற கலர்ஸ் தானே இருக்கு என்னென்ன?
ஓ,
ஓகே, இதில் வந்து ஃபீச்சர்ஸ்கள் போட்டிருக்குது. என்ன விலை சொன்னீங்க இது?
இது 33,000 உங்களுக்கு 13% discount இருக்குது.
13 discount இருக்கு. ஓகே, அடுத்தது?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா V70ல் டிசைன் இருக்குது.
ஓகே, இதுலேயே வந்து 50 மந்த்ஸ் இருக்கு அந்த ஸ்மூத் பர்ஃபார்மன்ஸ் பேட்டரின்ற.
ஓ சேம்.
ஓகே, இது என்ன விலை?
இது பார்த்தீங்கன்னா 39 MRP உங்களுக்கு 35,900 வரும்.
ஓகே, 35,900. இதுல இருந்து 13 வீத discount வரும் என்ன?
ஆமாம்.
ஓகே, இதுல எல்லாமே வந்து 13 discount ல வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். நேராக வந்து அண்ணா நிப்பார், அண்ணாட்ட கேட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி ஃபோன் நம்பர் போட்டிருப்பேன், நீங்கள் அதில் கால் பண்ணி கேட்டு பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு V70 இருக்குது நுபியாட.
70. ஓகே, 256 GB என்ன? ஓகே, இது வந்து என்ன மாதிரி?
இது MRP வந்து பார்த்தீங்கன்னா 52,000 அப்படி 51,900 போகுது.
ஓகே,
இதுக்கும் 13% discount இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் சொல்கிற எல்லாம் MRP price சொல்லி கொண்டிருக்கோம். அதுல இருந்து 13 discount வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
இதில் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 108 MB கொடுத்துருக்காங்க. 108 MB camera கொடுத்துருக்காங்க.
ஓகே, மற்ற ஸ்டோரேஜ் வந்து 256 GB என்ன?
256 8 GB plus 12.
Okay, 8 GB plus 12. Okay, அப்படியே பார்த்தோம்னா இங்கே நுபியா ARன்னு இருக்குது.
AR வந்து புது மாடலில். இது வந்து சரியான ஸ்லிம் ஃபோன்.
ஓகே,
இப்போ apple AR வந்து சொல்லும், அதை என்ன சொல்கிறது, அதை பார்த்து வந்த மாதிரி தான் இது.
ஓ கொப்பி மாதிரி.
அதில் கொப்பி மாதிரி தான். ஆனால் நல்ல ஸ்லிம்மான ஃபோன் இது.
ஓகே ஓகே
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா MRP 75,000 போகுது. இதில் 13 discount இருக்குது. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா கூடுதலான இடங்கள் இல்லை, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இங்கே டெமோ ஃபோனும் இருக்குது.
ஓகே, அதாவது வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் செக் பண்ணி போட்டு அந்த பார்த்து மாதிரி வந்து காய்ச்சி பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
ஓகே, அப்படி வந்து நாங்கள் அதே மாதிரி redmi, நுபியா, சட்டி பிளேட் அது எல்லாமே பார்த்துட்டோம். A56, 36, 76 எல்லாம் பார்த்துட்டோம். அப்படியே ஹொனருக்கு போவோம். ஹொனரில் என்னென்ன மாடல் இருக்குண்ணா?
ஹொனரில் பார்த்தீங்கன்னா 15C இருக்குது, 28,900 வரும்.
15C. ஓகே, 28,900 அதான் பேசிக். அதில் முதலாவது
28,900 பேசிக், அதுலேருந்து discount இருக்குது உங்களுக்கு 10-13% discount இருக்குது,
13. இது வந்து எம்ஆர்பிலேருந்து 13 வீத discount இருக்கு எனக்கு ஹொனர் இருக்கும்.
discount இருக்கும்.
ஓகே, அடுத்தது வந்து
அடுத்தா பார்த்தீங்கன்னா 15Cலேயே 4 GB RAM 128 இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 33,000, அதுக்கும் 13% discount இருக்குது. ஸோ ஹொனரில் எல்லா ஃபோனுக்குமே 13 வீத discount இருக்குது.
ஓகே ஓகே, ஹொனர் X6 என்ன மாதிரி விலை என்ன?
ஹொனர் X6 பார்த்தீங்கன்னா 42க்கும் 46க்கும் இருக்குது. 6 GB RAM 128, 8 GB RAM 256, இது 13% discount இருக்குது எல்லாத்துக்குமே.
42. okay ஓகே, மற்ற வந்து ஹொனர் வந்து 5 X5C.
X5C தான் சொன்னேன் இப்போ உங்களுக்கு 28,900க்கும் 33க்கும் இருக்குது, 13% discount சொல்லியிருந்தேன்.
ஓகே ஓகே, மற்ற
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா X8C, X7C இருக்குது. X7C பார்த்தீங்கன்னா 59,900 MRP, 13% discount வரும்.
okay இது என்ன? ஓகே, எல்லாமே வந்து TRCSL approval இருக்கு எல்லாம்.
அதே மாதிரி எல்லாமே கம்பெனி வாரண்டி சிங்கரில் TRCSL upload வரும்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X8C இருக்குது 89,900.
ஓகே,
X9Cயில் ஸ்மார்ட் இருக்குது 95 கிட்ட வருமாண்ணா.
சுமார் 95
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே X9C இருக்குது, அது 130 இருக்குது, அதுக்கும் 13% discount இருக்குது. எல்லாத்துக்குமே இப்போ ஹொனர் எல்லாத்துக்குமே 13 தான் discount இருக்குது.
எல்லாத்துக்குமே.
அதே மாதிரி ஹொனர் 400 இருக்குது, ஹொனர் 400 ப்ரோவும் ஸ்டாக் இருக்குது.
ஓகே, இதிலெல்லாம் என்ன விலை மாதிரி வரும்?
ஹொனர் 400 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,49,900. 400 ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா 1,99,900
ஓகே, இப்போ எல்லாம் சொன்ன எல்லாம் எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து 13 discount நாங்கள் பார்க்கலாம்.
discount இருக்குது. எல்லாமே கம்பெனி வாரண்டி சிங்கரோட.
ஓகே சரி, ஓகே. இப்போ வந்து அடுத்து வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் மாடல்கள் பிராண்டுகள் எடுத்து வச்சுக்கிறோம். அதாவது வந்து vivo, அடுத்து வந்து ரியல்மியா, இது
vivo, ரியல்மி, oppo.
oppo. அதில் ஒப்போலேருந்து வருவோமா? oppo வந்து A5Xும் A5உம் இருக்குது, மாதிரி A6 Pro எல்லாம் இருக்குது. என்ன இதில் என்ன மாதிரி என்ன ரேஞ்சில் வரும் என்ன?
இதில் ப்ரைஸ் ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000லேருந்து இருக்குது, 30லேருந்து இருக்குது.
30,000லேருந்து இருக்குது. ஓகே, இதில் வந்து
30லேருந்து பார்த்தீங்கன்னா 80 A5 A6 Pro வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 அந்த ரேஞ்சு கிட்ட வரும்.
95,000 கிட்ட வரும் என்ன?
95. இப்போ எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 99,900.
ஓகே, ம் ம்
இதுக்கு discount இருக்குது. எப்படியும் நீங்கள் 10% மேலே discount இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்க.
ஓகே, இதில் வந்து 256 GB என்ன, 16 GB ரேமும் 256 GB. அந்த 16 ஜிபியும் 8 ஜிபியும் 8 ஜிபியாக பிரித்து தந்துடும் என்ன?
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 mAh battery capacity கொடுத்துருக்காங்க, 7000 mAh கொடுத்துருக்காங்க.
7000 mAh. ஓகே, இதானே என்ன அந்த இயர்? ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அந்த டீட்டெயில்ஸ்.
அதோட சூப்பர் அமோலெட் டிஸ்பிளே உங்களுக்கு அதுவும் 1P colour கொடுத்துருக்காங்க. சூப்பர் அமோலெட் டிஸ்பிளேல இது நாளைக்கு ஒரு 1 லேக்குக்குள்ளே இவ்வளோ நம்ம F19 Pro வந்தது இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் அதில் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 1 லேக்குக்குள்ளே ஒரு நல்ல ஃபோன் உண்டு ஒப்போவில்.
ஓகே ஓகே, அப்படிங்கிற ம் ம் நல்ல ஃபோன் உண்டு. ஓகே, இல்லை பார்த்தீங்கன்னா இதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து TRCSL approval இருக்கு என்ன?
ஏன்னா பேட்டரி பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும்.
அது வந்து முக்கியமாக நிறைய பேர் அதை செக் பண்ணி வாங்குறவ. பேட்டரி நல்ல இதானே, 7000 mAh நல்ல இதாக இருக்கும்.
7000 நல்லா.
ஓகே, அப்படிங்களா? A5 இருக்குது, A5X இருக்குது.
A5ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB ரேம்லையும் இருக்குது. 6 GB ரேமும் 8 GB ரேம்லையும் வரும். 128 ஜிபியும் 256உம்.
ஓகே
அதில் ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 to 70 வரைக்கும் போகும் ப்ரைஸஸ்.
போகும். ஓகே, மற்ற A5Xண்டா?
A5X வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30லேருந்து 40 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது.
அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது.
அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்குது.
ஓகே,
எல்லாத்துக்கும் discount இருக்குது.
இப்போ வந்து இந்த ஆஃபரில் ஒரு விலை போகும், பிறகு வந்து விலை மாற்றம் இருக்கும் என்ன?
இல்லை, நார்மலாக நீங்கள் இதில் வந்து உங்களோட ஷாப்பில் ப்ரைஸை வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கி கொள்ளலாம். நல்ல ப்ரைஸ் கொடுக்கும் எல்லாத்துக்கும்.
ஓகே, செக் பண்ணி பார்க்கலாம். அப்படிங்களா? ரியல்மிக்கு வந்தோம்னா ரியல்மி 60Xம் இருக்குது, C75Xம் இருக்கு என்ன?
ஓ, C75X இருக்குது. அதோட புது மாடல் நோட் 70 இருக்குது.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா C60Xல் பார்த்தீங்கன்னா 4 128 உங்களுக்கு 33,000க்குள்ளாம் வரும்.
ம்
அதே மாதிரி 464 30,000 பிலோ 30க்குள்ளே வரும்.
ஓகே
அதே மாதிரி நோட் 40 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 43லேருந்து 35 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். Note 40, Note 70, sorry, Note 70யில்.
okay. Note 70, Note 70 வந்து 32லேருந்து ஒரு 40க்குள்ளே வரும் என்ன?
அதோட நீங்கள் இப்போ oppo vivo ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்க உங்களுக்கு ரெண்டுலேயும் ஒரு சேமான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கான். என்னது ரகட் ப்ரூஃப், அதாவது மிலிட்ரி கிரேட் ஃபோன்கள், அதோட ரெயின் வாட்டர் டச் ரெண்டுமே காமனாக இருக்கும். எல்லா ஃபோனுக்கும் எல்லா மாடலுக்குமே இருக்கும் அது.
ஓகே ஓகே,
அதாவது லோ பட்ஜெட் ஃபோன்லேருந்து உங்களுக்கு ஹை ரேஞ்ச் வரைக்கும் அந்த ஸ்பெக்காக கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்கான்.
கூட்டி கொடுத்துருக்கேன். மற்ற இது வந்து நோட் 70 வந்து 120 GB storage என்ன? அது வந்து 18 GB ரேமாக இருக்குது. இது வந்து ரியல்மி நீங்கள் பார்க்கலாம். ஒரு மஞ்சள் கலர் பெட்டி என்றால் ரியல்மி. அப்படி எங்கால போனோம்னா vivo என்ன? vivoல வந்து Y29 இருக்குது, Y Note 4 இருக்குது, இது வந்து என்ன Y29T இருக்குது, Y19s இருக்குது. இதில் எல்லாமே என்ன ரேஞ்சில் இருக்கிற வெறும் விலைகள்?
Y04 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000க்குள்ளே வருது. அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Y19s வரும், 45,000க்குள்ளே வரும்.
ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Y21D என்ற ஒரு மாடல் வந்தது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 to 55,000 ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ஓகே,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Y29T இருக்குது, 6 60க்குள்ளே, அது 5G model.
60க்குள்ள
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Y29 இருக்குது, 60 to 70 ரேஞ்சுக்குள்ளே வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா vivoல V60 இருக்குது, 1,70,000 கிட்ட வரும். இதுக்கும் discount இருக்குது.
discount இருக்கும்.
இப்போ ஒரு 150 அந்த ரேஞ்சு கிட்ட வரும் ப்ரைஸ்.
ஓகே, இப்போ இதில் பார்த்தோம்னா இது என்ன TCL ஒன்று இருக்குது. இது என்னது போனோம்னா?
இது TCLட நெக்ஸ்ட் பேப்பர்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா இதில் டிஸ்பிளே வந்து மெட் ஃபினிஷிங்லாம் இருக்கும்.
ஓகே
இப்போ ஒரு வயசான ஆட்கள் பேப்பர் ரீட் பண்ணுற ஆட்களுக்கு ஆன ஃபோன் இது.
ஓகே,
ரெண்டா இப்போ நீங்கள் ஒரு பேப்பர் மோடுன்னு இருக்குது. அந்த பேப்பர் மோட்டில் விட்டீங்கன்னா ஒரு 10 to 14 நாளைக்கு சார்ஜ் நல்லா நிற்கும்.
அறுபது தானே நிற்கும்.
சார்ஜ் நல்லா நிற்கும். அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு கவர் ஒன்று ஃப்ரீயாக வரும். இதில் டச் பென்னும் இருக்குது.
ஓகே
கவர் இப்போ உங்களுக்கு அது ஃப்ளிப் கவர் ஒன்று தான் வரும்.
ஓகே
ஸோ ஒரு ஏஜான பர்சனுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸான ஃபோன். வேறு கண்ணுக்கும் பாதிப்பு வராது இந்த ஃபோனால. ஏன்னா கன நேரம் பாவிக்கலாம்.
ஓகே, என்ன ரேஞ்சுக்குள்ள வரும் விலை? என்ன ரேஞ்சுக்குள்ள விலை?
இது வந்து 59,900 வருது. 8 GB RAM 256 59,900.
9. Okay, அப்படி எங்களை ஐபேடை பற்றி சொல்லுங்க அண்ணா.
1 year company warranty டிஆர்சிசியில் ப்ரோ. ஐபேட்னா அப்படி
அதே காமெடி வேணா நீங்கள் அதை டீட்டெயில்ஸை சொல்லுங்க.
ஐபேட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஜென்ரேஷன் 85,000லேருந்து 1 லேக்லேருந்து 85,000 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது ப்ரைஸஸ். அண்ட் 85,000 ப்ரைஸ் போட்டுருக்காங்க சேல்ஸுக்கு.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆமாம்,
அதாவது சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமை சேல்ஸுக்கு மட்டும்தான். அதுக்கு பிறகு வந்து அந்த விலை கேட்கக்கூடாது.
அதுக்கு பிறகும் ப்ரைஸ் discount ப்ரைஸ் தான் இருக்கும்.
ஓகே,
நீங்கள் பரவாயில்ல கேட்டு வாங்கலாம். ஆனால் இந்த ப்ரைஸ் இருக்காது.
கேட்டு வாங்கலாம். கொஞ்சம் மாறி இருக்கும் என்ன? ஓகே, இது
அதே மாதிரி ஐபேடில் 11 ஜென், அதாவது A16ன்ற சிப்போட வந்த மாடல் எல்லாமே இருக்குது. 1,10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஐபேட் A16, அதாவது 11 ஜென் சொல்லுவாங்க.
1,10,000. ஓகே
1,10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்லேருந்து ஒரு 220 வரைக்கும் இருக்குது. ஜெனக்ஸ் வாரண்டியோட வரைக்கும் இருக்குது. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா மேக்புக் இருக்குது.
MacBook, okay
மேக்புக்கில் M4 சிப்பில் 512 M4 AR 512 GB 16 GB RAM 512 SSDயோட இருக்குது. இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000. அதே மாதிரி இது 13 இன்ச், அதில் இது M4ல் 16 GB 256 இருக்குது, 15 இன்ச்சோட. இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,40,000 வரும். இதில் offer price போதுங்கிற ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
okay. Facebook telesoon இருக்குது. நான் திருப்பியும் சொல்கிறேன், அதே லோகோட வந்து இருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் telesoon சர்ச் பண்ணீங்கன்னா நீங்கள் அதில் ப்ரைஸ்கள் டீட்டெயில்ஸ் செக் பண்ணலாம். இப்படி வந்து
அப்படி அதை தவிர இந்த வேறு ப்ரைஸில் தெரிஞ்சு கொள்ள மாட்டேன். 077 2345855 நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ப்ரைஸஸ் கேட்டுக்கொள்ளலாம்.
கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் சரி கேட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் ஐபேடை பற்றி பார்த்தாங்களே, அப்படி லைட்டாக அப்படி i phone விலைகளையும் சொல்லிவிடுங்க. என்ன மாதிரி என்னென்ன பிராண்ட் இதுகள் இருக்குது.
ஸோ i phone ஓட ப்ரைஸ் கேட்டிருந்த நீங்கள் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 75,000 போது XR 64 GB iPhone XR.
okay, இது சனிக்கிழமை offer இருக்கா இல்லாட்டி ஃபுல்லாக இருக்குமா?
சனிக்கிழமை ஆஃபருக்கு 75,000 போது அங்கே நீங்கள் நார்மலாக எடுக்க போனாலும் ஒரு சின்ன அமௌண்ட் டிஃப்ரெண்ட் தான் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் தான் இருக்குமா? ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 13 இருக்குது, 1,45,000 போது ஆஃபரில். அதுலேருந்து உங்களுக்கு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் வந்து வரும் ப்ரைஸ்.
அப்புறம் offer கழிஞ்சா அப்புறம் என்ன
ஓ அதே மாதிரி i phone 14 இருக்குது. 14 வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000 வரும். அதே மாதிரி 15 வந்து பார்த்தீங்கன்னா 1,73,000.
73,000. ஓகே, அப்படி இப்போ i phone பார்த்தோம்னா 17ல என்னென்ன இருக்குது சீரிஸ்? 17 சீரிஸில்
17 இருக்குது, 17 2,92,000. அதே மாதிரி 17 Pro இருக்குது, 4,03,000. 17 Pro Max 4,20,000.
1000 ரூபாய். இது என்ன 512 256?
256
256 512னா கொஞ்சம் விலை கூட இருக்குமா?
512 ஒரு 30-40,000 டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் வந்து.
டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, இப்போ வந்து இப்போ ஒரு ஆள் உடனே வேறு வந்தவங்க 17 எல்லாம் பெற்றுக்கொள்ளலாமா இல்லாட்டி எதுவும் ஆர்டர் பண்ணிட்டு போகணுமா?
ஓ இல்லை, மோஸ்ட்லி 17 256 இருக்கும். அதே மாதிரி 17 Pro இருக்குது, Pro Maxும் இருக்குது. 512 பார்த்தீங்கன்னா ஜெனக்ஸ் வாரண்டியோடு இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே
அதாவது 2 இயர்ஸ் வாரண்டி வரும். அதாவது 2 டைம் டிஸ்பிளே வாரண்டியும் 2 டைம் பேக்லாஸ் வாரண்டியும் வரும். இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,10,000 512 GB.
Okay,
அதுலேயே பார்த்தீங்கன்னா 1 TB இருக்குது 7,10,000. 256 வந்து பார்த்தீங்கன்னா 5,30,000 வரும்.
இது வந்து 16 என்ன என்ன?
16 வந்து பார்த்தீங்கன்னா 2,05,000 போகுது நாளைக்கு.
ஓகே,
16 ப்ளஸும் 250க்குள்ளே வருது. 16 Pro Maxwell வந்து பார்த்தீங்கன்னா 3,80,000. அது 4,30,000 மேலே 1 TB இருக்குது, 490 அந்த ரேஞ்சில் இருக்குது.
இதில் வந்து offer முடிஞ்ச அப்புறம் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்கள் இருக்கு என்ன. ஓகே, மற்ற வந்து மெயினான இதுகள் வந்து நாங்கள் முன்னுக்கே சொல்லிட்டோம்.
அதெல்லாம் நான் குத்து மதிப்பு அதில்.
redmi மற்ற ஹோனர் அதில் போய் முன்னுக்கே காய்ச்சிட்டோம். இது வந்து நார்மலாக சொல்லிக்கணும். அப்படியே Samsung ஏன் பார்த்துடுவோமா? Samsung என்ன விலைகள் போகுது, என்ன மாதிரி என்னென்ன மாடல்கள்?
Samsung வந்து பார்த்தீங்கன்னா A06 இருக்குண்ணா, 4 GB 64 28,500.
okay,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா F07 புதுசாக வந்துருக்குது.
இது என்ன விலை வரும்?
இதுவும் 30,000 29, 30 அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே
அதே மாதிரி A07லையும் 4 GB RAM 64 இருக்குது. இதுவும் 30,000 வருது ப்ரைஸ்.
ஓகே, அதே மாதிரி அங்கே M17 5G எல்லாம் வந்திருக்கு என்ன Samsungல?
அதிலே வேரியன்ட் ஓ M17 இருக்குது, A17 இருக்குது, A56 இருக்குது, A26 இருக்குது. உங்களுக்கு
ஓகே,
எல்லாமே கம்பெனி வாரண்டி, TRCSL approval.
அப்புறம் இருக்கு என்ன. இப்போ Samsungல பேசிக்கான என்னதுல ஸ்டார்ட் ஆகும் விலை?
Samsung பேசிக் இப்போ என்ன சொன்னேன் 29 30.
ஆ 29. ஓகே, திருப்பி கேட்டேன் போலையா? ஓகே, அப்படியே கீழே பார்த்தோம்டா இது Samsung S24, S25, S26.
24 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 FE இருக்குது. எஸ் சீரிஸ்லேயே விலை குறைஞ்ச ஃபோன் 1,29,900.
1,29,900. ஓகே,
நாளைக்கு offer ப்ரைஸில். 24 ultra 2,35,000. அதே மாதிரி 25 ultra வந்து பார்த்தீங்கன்னா 259,900.
2,30,000.
அதோட கம்பெனி வாரண்டியோட எடுக்க போறீங்கன்னா, அதாவது 2 years warranty, 2 time display வாரண்டியோட எடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு S25 இருக்குது, 25 FE இருக்குது, 25 ultra இருக்குது. இது 2,30,000லேருந்து 4,20,000 வரைக்கும் இருக்குது. 2 years வாரண்டியோட வரும், 2 time display warranty, TRCSL approval, company warranty.
display வந்து. Okay, இப்போ வந்து சகல ஃபோன்களும் வந்து நிறைய ஸ்டாக்கள் இருக்குன்னு. நாளைக்கு வந்து offer போக போகுது சனிக்கிழமை. ஒவ்வொரு மாதம் வந்து வெறும் ரெண்டாவது சனிக்கிழமையில வந்து இந்த offer போய் கொண்டிருக்கும். அதோட வந்து பார்த்தோம்னா நிறைய டெம்பர் கிளாஸ்கள், கவர்கள், பட்ஸுகள், வாட்சுகள் அண்ட் ஸ்மார்ட் வாட்சுகள் எல்லாமே, ஸ்பீக்கர் ஐட்டங்கள் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ ஃபோனை மட்டும் தான் மெயினாக காட்ட வந்ததால வந்து ஃபோன் இதில் டீட்டெயில்ஸ்கள், ஆஃபர்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். என்ன?
அதோட நாளையான ஆஃபரில் பார்த்தீங்கன்னா குழுக்கள் முறையிலே அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் கிஃப்ட் டீட்டெயில் அவங்க டிக்டாக் சைட்டில் போட்டிருந்தாங்க, அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் போட்டிருந்தாங்க என்னென்ன கிஃப்ட் கொடுக்கணுன்றது.
ஓகே ஓகே, நான் வந்து நிறைய பேர் சொல்லுவேன் telesoon ல இருந்த ரெண்டாவது சனிக்கிழமை நிறைய பேர் கால் பண்ணிலாம் கேட்பேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சனிக்கிழமை offer என்ன மாதிரி போகுது. அந்த ஆஃபரில் வந்து நல்ல ஒரு மலிவான விலையில ஃபோன் வாங்கலாம்னு சொல்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். காகல்ஸ் முதலாவது மாடியில், சதுக்கத்தில் முதலாவது மாடியில் இருக்குது. நீங்கள் சொன்னால் அனுப்பார். ஃபோன் நம்பரை வந்து ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் வந்து
அதே மாதிரி நீங்கள் telesoon கார்கல்ஸில் மட்டும் இல்லை, எங்களோட சுண்ணா பிரான்ச்லேயும் இருக்குது, கஸ்தூரி ரோட்லேயும் இருக்குது, எல்லா பிரான்ச்லேயும் ஆஃபர்ஸ் போகுது.
அதுலேயும் ஆஃபர்ஸ் போய் கொண்டிருக்குது.
ஸோ நீங்கள் அங்கேயும் வாங்கலாம்.
அங்கேயும் வந்து போய் பார்த்துக்கொள்ளலாம். அண்ணா வந்து சகலத்துக்கு வந்து தெளிவான விளக்கங்கள் சொல்லி ஒரு நேரம் வந்து செலவழிச்சு காட்டியிருந்தார். நன்றி அண்ணா.
நன்றி.